இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கி நிர்வாகிகள் கூட்டம் நம்ம ஆலங்குளம் தொகுதியில் நடக்குது நிர்வாகிகள் அப்படிங்கும்போது எப்படின்னா நான் சில நிர்வாகிகள்லாம் பார்த்துருக்கேன் ஆனால் நான் இந்த கட்சியில் இருந்து வேற கட்சிக்கு போகிறேன் அப்படின்னு ஆட சொல்லுவாங்க என்ன விஷயம் வேற கட்சிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன விஷயம்டா அப்படின்னு கேட்டால் போஸ்டரில் என் ஃபோட்டோ போடல அப்படின்னு சொல்லுவாங்க இதே போஸ்டரில் போட்டோ ஃபோட்டோ போடாததுக்குலாம் கட்சி மாறுறது கூட ஆட்கள் இங்கே இருக்காங்க ஸோ நிர்வாகிகள் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா தலைவன் நம்ம வந்து தலைவனை பயணிக்கணும் தலைவன் எந்த வழியில் போகிறாரோ அவரோட நோக்கம் என்ன அவருடைய கொள்கை என்ன அவர் எதற்காக பேசுகிறாரு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம யோசித்து சிந்தித்து நம்ம செயல்படணும் ஏன்னா குறிப்பாக நான் சொல்லணும் அப்படின்னா எனக்கு ஒரு பிரச்சனை பல் பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருந்தேன் நம்ம தேவர் சமுதாய தலைவர்கள் பலருடன் நான் பயணிச்சிருக்கேன் பயணிச்சிருக்கும் போது எனக்கு ஒரு பிரச்சனை எனக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவர் சமுதாய தலைவர்கள் நம்ம நினச்சிப்போம் நம்ம தலைவர் வந்து நமக்காக பேசுவார் நம்ம முக்களோத்தவர்காக பேசுவார் அப்படின்னு நம்ம போனால் நம்ம தலைவர் எதுக்காக பேசுவார் அப்படின்னா பிஜேபிக்காக பேசுவார் ஆர்எஸ்எஸ்க்காக பேசுவார் அதுக்கப்புறம் திராவிட கட்சிகளுக்காக பேசுவார் இன்னும் பல்வேறு இயக்கங்களுக்காக பேசுவார் கடைசி வரைக்கும் பார்த்தா நம்ம சமுதாயத்துக்காக பேசவே மாட்டார் ஆனால் அமைப்பு மட்டும் பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் அமைப்புன்னு இருக்கும் கேட்டால் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நடுநிலையாக செயல்படுறாங்களாம் இதனால ஒரு முரண்பாடு ஏற்பட்டு நான் வெளியே வந்துட்டேன் அவர் என் மேலே வழக்கே போட்டார் சாத்தாங்குளம் ஸ்டேஷனில் அப்போ எனக்கு யார்கிட்ட போறதுனே தெரில நம்ம எல்லா கட்சிக்கும் போயிட்டோம் இனிமேல் நம்ம யார்கிட்ட போகிறது அப்படினு நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு நைட் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் யாருக்கு ஃபோன் அடிக்குன்னு தெரியாமல் அண்ணா எசக்கராஜா பாண்டியனுக்கு தான் நான் ஃபோன் அடித்தேன் ஃபோன் அடித்தான் நைட்டு பன்னெண்டு மணிக்கே சொன்னாப்புல அந்த தம்பி அண்ணன் க காலைல பேசிடுறேன் காலைல உனக்கு இந்த பிரச்சனை நான் தீர்த்து வச்சிடறேன் அப்படின்னு சொன்னாப்புல அதே மாதிரி பிரச்சனையும் தீர்த்து வச்சிட்டாப்புல அந்த இருந்தே எனக்கு என்கிட்ட சொன்னாங்க எசக்ராஜா அண்ணன் பேசிட்டாங்கப்பா ஒரு பிரச்சனை இல்லை நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஸோ இந்த மாதிரி நம்ம பல்வேறு அமைப்புகள் நம்ம பயணிச்சாலும் நம்ம சமுதாயத்துக்காக நம்ம செயல்படுவோம் இந்த இளைஞர்கள் இத்தனை பேர் நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க நம்ம முக்குழுத்தவருக்காக நம்ம தேவர் சமுதாயத்திற்காக ஏதாவது ஒரு பிரச்சனைனா அண்ணன் வந்து குரல் கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சு தான் வந்திருப்பீங்க ஆனா அவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படியே அவங்க கூட்டிகிட்டு போய் வேற எங்கேயாவது கொண்டு அடகு வச்சிருவாங்க ஆனா இன்னைக்கு பிஎம்டி கொடி பறக்காத ஊரே இந்த தமிழ்நாட்டில் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு தென் மாவட்டம் முழுவதும் தென் மாவட்டம் மட்டும் இல்லை வடநா மாவட்டம் முழுவதுமே இன்னைக்கு பிஎம்டி கொடி பறக்கு பிஎம்டி நிர்வாகிகள் இல்ல அப்படின்னு நீங்க சொல்ல முடியாத அளவுக்கு இன்னைக்கு பிஎம்டி நிர்வாகிகள் எல்லா ஊர்லயும் இருப்பாங்க நீங்க போய் பாருங்க தேவமார் ஊர் எங்கெல்லாம் இருக்கோ அங்க எல்லாம் பிஎம்டி நிர்வாகிகள் இருப்பாங்க அப்படி இருந்தும் இந்த சமுதாயத்தை இதுவரைக்கும் அடகு வைக்காத ஒரே தலைவர் தேவர் சமுதாயத்துல அண்ணன் எசகி ராஜா பாண்டியன் மட்டும்தான் இதுவரைக்கும் அவர் நமக்கு அண்ணன் எல்லாரும் நம்மள அவரை வந்து அண்ணன் எசகி அண்ணன் எசகி ராஜ அண்ணன் கூப்பிட்டு இருந்தாங்க தேர்தலுக்கு அப்புறம் அவர் நமக்கு மன்னன் எசகி ராஜா பாண்டியன் பாண்டிய மன்னனாக இந்த தேர்தலுக்கு அப்புறம் அவர் மாறுவார் அதுக்கு நீங்க எல்லாருமே வந்து உறுதுணையாக இருக்குன்னு நான் கேட்டுக்கிறேன் ஒரே விஷயம் நான் சொல்லி முடிக்கிறேன் அதாவது சமூக வலைத்தளங்களில் வந்து இன்னைக்கு நிறைய பேர் பேசிட்டு இருக்கான் அதாவது என்ன பேசிட்டு இருக்கான்னா என்ன தேவமா என்ன பெரிய இதா பாண்டியமா என்ன பெரிய இவனா அப்படின்னு கேட்கான் ஆமாடா தேவமாருனா பெரிய இதுதான் பாண்டியம்மா இருந்தா நாங்க பெரிய இவன் தான் உண்டன்தான் பேசிட்டு இருக்கேன் தேவமா நாங்க பெரிய இவன் தான் பாண்டிய பெரிய இவன் தான் இந்த மண்ணையும் மக்களையும் கட்டி ஆண்டவங்க நாங்க இந்த மக்கள் இன்னைக்கும் பாதுகாப்பாக இருக்காங்க இன்னைக்கு வட மாவட்டங்களை போய் பார்த்தீங்கன்னா எத்தனையோ படையெடுப்புல இன்னைக்கு இந்தியா முழுவதையுமே கைப்பற்றிட்டான் ஆனால் நம்ம தென் மாவட்டத்தை தமிழ்நாட்டை எவனாலையும் கைப்பற்ற முடியல அதற்கு காரணம் இந்த பாண்டியமாரி இந்த மரம் தான் நாங்கள் தான் இதை எங்கேயுமே நாங்கள் சொல்லுவோம் நாங்கள் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு நாங்கள் ஆண்டோம் நாங்கள் மண்ணுக்காக உயிரிட்டு இருக்கோம் லட்சக்கணக்கான பேர் செத்துருக்கோம் ஆயிரக்கணக்கான பேர் ஒரே போரில் உயிரிட்டு இருக்கோம் அப்போ நாங்கள் பேசாமல் வேறு எவன் பேசுவான் எங்களை பற்றி நாங்கள் பேச தான் செய்வோம் அதே மாதிரி தேவைமாக ஒரு படம் எடுத்தால் ஜாதியை படம் எடுத்துட்டாங்க கௌதம் கார்த்திக் படம் எடுத்துட்டா அவர்கிட்ட போய் கேட்காங்க நீங்கள் எதுக்கு ஜாதி படம் தேவராடம்னு படம் அடிச்சிங்க ஆனால் நீங்கள் மட்டும் படம் எடுக்கீங்க பரியேறும் பெருமாள்னு ஒரு படம் எடுக்காரு மாரி சொல்வராஜ் அந்த பரியேறும் பெருமாளில் என்ன பேசுகிறாரு அதாவது நாங்கள் வந்து பிடிச்ச கையிலேயே வால் பிடிச்சிருக்கோம் நாங்கள் வாழை வச்சு வெட்டுவோம் குத்துவோம்னு ஒரு படத்தில் ஒரு டைலாக் வச்சிருக்காரு அந்த டைலாக் யார்கிட்ட பேசுகிறாரு ஒரு வில்லன் அந்த வில்லை யாராக கட்டுறாங்க தேவம்மாரு அவர் தேவமாரா காட்டுறாங்க படத்துல அது நடிக்க வச்சிருக்க ஆளு உண்மைக்குமே அவரும் தேவமாராவே போட்டிருக்காங்க தேவமாரை வச்சு நடிக்க வச்சு தேவராவே காட்டி அவன்கிட்ட மாற்று சமுதாயத்தை வச்சு டைலாக் பேச வைக்கிறாங்க இதே மாதிரி நாங்க படம் நடத்தோம் இதே மாதிரி நாங்க படம் நடக்கல இதே மாதிரி நாங்க இது வரைக்கும் எந்த படத்துலயுமே காட்டினதில்ல ஆனா நீ எங்களை பார்த்து சொல்ற தேவர் மகனை பார்த்தா எங்களுக்கு எரியுதுன்னு உனக்கு எரியுது அப்படின்னா இதே மாதிரி நூறு தேவர் மகன் தமிழ்நாட்டில் வந்துகிட்டே இருப்பான் தேவர் மகன் வரும் பாண்டியர் மகன் வரும் எல்லா மகனும் வந்துகிட்டே இருக்கும் கடைசியாக ஒரே விஷயம் சொல்லி முடிக்கிறேன் ஏன்னா அண்ணன் ஸ்டார்ட் பேச சொல்லியிருக்காப்ல அதாவது முத்தமிழ் சங்கம் மூன்றுடன் நான்காவது தமிழ் சங்கத்தையும் முதுகில் வைத்து சுமந்திடும் ஊற்று மலை மன்னர் மருதப்ப பாண்டியர் பார்த்தியாங் செய்தி அதாவது முத்தமிழ் சங்கம் மூன்று அவங்களுக்கு தெரியும் பாண்டிய மன்னர்கள் தான் நடத்தினாங்க முதல் சங்கம் இடை சங்கம் கடை சங்கம்னு இந்த மூன்று சங்கத்தோட நடத்தினதோடு மட்டும் இல்லாம நான்காவது சங்கத்தையும் இதே ஊற்றுமலை பகுதியில் நடத்தி தன் முதுகில் வைத்து சுமந்து நடத்தியவர் மருதப்ப பாண்டியர் அப்படின்னு நான் சொல்லல பாண்டிய மன்னர் சீவலமார பாண்டியர் சங்கர நாராயணபுரம் தலபுராணத்துல எழுதிருக்காரு இதே மாதிரி உனக்கு எழுதியிருக்கா வாங்கினதான் கேக்குறேன் இதே மாதிரி உனக்கு எழுதியிருக்கா யார்ல கேமரா பார்த்தா பேசுறேன் இதே மாதிரி உனக்கு எங்கேயாவது எழுதியிருக்கா நீ பேச முடியுமா உனக்கு தெரிஞ்சது ஒரே ரெண்டு பெயிண்ட் பிரஸ் அதை எடுத்து இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு அடிச்சுட்டு அதை போட்டோ எடுத்து போட்டுட்டு போயிட்டே இருப்பேன் நான் இப்ப விட்டா கூட பத்தாயிரம் ஆதாரத்தை என்னால காட்ட முடியும் இங்க உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாம் சாதாரண ஆலயம் சாதாரண அமைப்பு நினைக்காதீங்க நிர்வாகிகள்லாம் இது எல்லாம் சாதாரணம் கிடையாது பி எம்டினா என்ன மாநில கட்சி தேசிய கட்சி மாதிரி நினைச்சீங்களா பி எம் பசும்பொன் முத்துராமலிங்க இங்க தேவர் உங்க உட்கார்ந்து இருக்க எல்லாருமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்